தாய் தந்தை இருவரும் கருவில் இருக்கும் குழந்தையுடன் சந்தோஷமா பேசுறீங்களா? ஆனா குழந்தைகளுக்கு எப்போ காது கேட்கும் பாருங்க. ஒரு பெண்ணின் கருப்பையில் ஒரு உயிர் உருவாகும் அந்த நொடியில் இருந்து அந்த உயிருக்கும் தாய்க்கும் இடையே ஒரு பாசம் உருவாக தொடங்குகிறது. அது இன்னும் கண்கள் மூடிய நிலையில், நுரையீரல் செயல்படாத நிலையில், பேச முடியாத நிலையில் இருந்தாலும் அந்த குட்டி உயிருக்குள் ஒரு உலகம் வளர்கிறது. அந்த உலகத்தில் முதன் முதலில் தாயின் இதய துடிப்பும் அவள் உடலில் ஓடிக்கொண்டிருக்கும் இரத்தத்தின் ஒலியும் தான் இசையாக இருக்கின்றன. இப்படி இருக்கையில் குழந்தைகளுக்கு முழுமையாக காது எப்பொழுது கேட்கும் என்று மருத்துவர்கள் கூறும் அறிவுரையை பார்ப்போம். கருவில் இருக்கும் குழந்தையுடன் பேசுங்கள், இனிமையான இசையை கேட்க விடுங்கள், சந்தோஷமாக தூங்குங்கள் என்று மருத்துவர்கள் மூத்தவர்கள் சொல்லும்போது சிலர் அதனை உணர்வு பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இன்னும் பலர் குழந்தை வெளியில் வரவே இல்லை, காது கேட்குமா என்று கேட்பதுண்டு. இங்குதான் அறிவியல் நமக்கு அழகான பதிலை அளிக்கிறது. மனித கருவில் வளரும் ஒரு குழந்தைக்கு காதுகள் எனும் உறுப்புகள் நான்காம் மாதத்திலேயே வெளிப்படையாக உருவாக ஆரம்பிக்கின்றன. ஆனால் அதற்கு பிறகான வாரங்களில் அந்த காதுகளின் உட்புற அமைப்புகள் வளர்ந்து ஒலி அலைகளை புரிந்து கொள்வதற்கான திறன் உருவாகிறது. ஐந்தாம் மாதம் தொடக்கம் குழந்தை முதன்முறையாக கேட்க ஆரம்பிக்கிறது. இது முழுமையான கேட்கும் திறன் அல்ல, ஆனால் அது ஒரு ஆரம்பம். முதலில் தாயின் உடலுக்குள் உள்ள சத்தங்கள் மட்டுமே கேட்க முடியும். இதய துடிப்பு, குடல் ஒலிகள், இரத்த ஓட்டம் போன்ற இயற்கை ஓசைகளே அதன் முதல் இசை. இந்த ஒலிகளும் அதில் ஏற்படுத்தும் அதிர்வுகளும் குழந்தையின் நரம்பியல் வளர்ச்சியை தூண்டுகின்றன. ஆறாம் மாதத்திற்குள் வெளி உலகத்தின் மென்மையான ஒலிகளும் குட்டி செவிகள் வழியாக அதற்குள் நுழைய ஆரம்பிக்கின்றன. இப்போதுதான் குழந்தை தாயின் குரலுடன் ஒரு உறவு தொடங்குகிறது. அவளது குரல் ஸ்ருதி, பேச்சு முறை ஆகியவை அதன் நினைவு கோப்பில் பதியத் தொடங்குகின்றன. அதனால்தான் பிறந்ததும் குழந்தை தாயின் குரலுக்கு அதிகம் பதிலளிக்கிறது. அது பரிச்சயமான பாதுகாப்பான ஒன்று என்பதால். ஏழாம் மாதத்திலிருந்து குழந்தையின் செவிகள் அதிக அளவில் ஒலிகளை உணரத் தொடங்குகின்றன. தாயின் குரலை கேட்டுவிட்டு குழந்தை துடிக்கும், தடவும் போது அமைதியாகும் என்று உணர்கிறோம். ஒரு கட்டத்தில் தாயின் உணர்வுகளும் மனநிலையும் அதன் உடலியல் வளர்ச்சிக்கு நேரடியான தாக்கங்களை ஏற்படுத்தும். மகிழ்ச்சியான பாடல்கள், தாயின் நம்பிக்கை மிக்க வார்த்தைகள் அனைத்தும் குழந்தையின் உணர்வு வளர்ச்சியில் பங்கு கொள்கின்றன. பத்தாம் மாதம் வரை அந்த காதுகள் ஒவ்வொரு வாரத்திலும் மேலும் நுணுக்கமாகின்றன. பிறக்கும் நேரத்தில் குழந்தை தனது தாயின் குரலை மிக தெளிவாக அடையாளம் காணும் அளவிற்கு அந்த பயணம் ஒரு பரிபூரண நிலையை எட்டுகிறது. இவ்வாறு கருவில் உள்ள குழந்தைக்கு காதுகள் உருவாகும் மற்றும் செயல்பட தொடங்கும் இப்பயணம் அறிவியலின் மட்டுமல்ல, நம் நெஞ்ச துடிப்பின் ஓர் அழகு கதை. பிறந்த பின் குழந்தைக்கு நாம் சொல்லும் முதல் வார்த்தையிலிருந்தே நாம் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் அது ஏற்கனவே கேட்டு வளர்ந்திருக்கலாம். அதனால்தான் கருவிலேயே குழந்தையிடம் பேசுங்கள் என்று சொல்வது வெறும் பழக்கம் அல்ல, அது ஒரு பாசத்தின் தொடக்கம்.